வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு இணைகின்றோம். இது அமெரிக்க தீ தொடர்பான செய்தியாக இருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்று, அதாவது அந்த எரிந்து கொண்டிருக்கின்ற தீப்பிழம்புகள், அதாவது உலக நாட்டுக்கு ஏதோ ஒன்றை கூறப்போவதாகவும் கூறிக்கொண்டிருப்பதாகவும் பல நாடுகளிலே இருக்கின்ற ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவுக்கு எதிரான பல ஊடகங்கள் அவர்களின் சாபம், அதாவது பொதுமக்களின் சாபம், அவர்கள் அழிவை உலகத்தில் ஏற்படுத்தினார்கள், அதனால் அந்த சாபத்துக்கு அவர்களுடைய மக்கள் இரையாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மதவாதிகள் ஆடாதே ஆடாதே ஆட்டம் நின்றுவிடும் என்ற பாடலை பாடி அவர்களுடைய பாணியிலே அதிகம் ஆடினால் இப்படித்தான் நடக்கும், கடவுளுடைய அந்த சாபம் இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டிருப்பவர்களும், மற்றும் ஜப்பானியர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஜப்பானிலே வீசப்பட்ட அந்த நச்சு குண்டுகள், போரிலே ஏற்பட்ட அந்த அசம்பாவிதத்தால் இப்பொழுதும் அங்க இனமாக குழந்தைகள் பிறப்பதை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பலர் பலவிதமாக கூறினாலும் கூட இங்கே நாங்கள் ஒன்றை குறிப்பிட வேண்டும், ஒன்றை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். ஏன் இந்த தீ ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது, யார் பாதிக்கப்பட்டார்கள்? பாதிக்கப்பட்டதிலே பல்லின மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே பல கோடீஸ்வரர்கள், சினிமா நட்சத்திரங்கள், பல ரியல் எஸ்டேட் முதலாளிகள் என்று பல பணக்காரர்கள், அதாவது பல வசதியானவர்களால் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே பல அரபு நாட்டுக்காரர்களும் அங்கே முதலீடு செய்தது மாத்திரமல்ல, பல பெரிய தொழில்களில் இருப்பவர்களும் பெரும் வியாபாரிகளாகவும் அமெரிக்காவிலே பெரு தொழில் அதிபர்களாகவும் அங்கே இருக்கிறார்கள். மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் அதிகமான பேர் அங்கே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. யூதர்களை பொறுத்தவரையிலே அதிகமான வசதியான யூதர்களும் அங்கே இருக்கிறார்கள். சரி, நாங்கள் எதற்காக எப்படி இந்த தீ ஏற்பட்டது என்பது இன்னும் முழுமையாக கண்டுபிடிக்கப்படவில்லை. எப்படி இது பரவியது என்று பார்க்கின்ற பொழுது, சுருக்கமாக நேற்றைய தினம் நாம் ஒரு கட்டட நிபுணர், கட்டட வடிவமைப்பாளர் ஒருவரை சந்தித்து பேசிய போது அவர் கூறிய விடயம், லாஸ் ஏஞ்சல்ஸில் கட்டப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களிலே கிட்டத்தட்ட 75க்கு மேற்பட்ட கட்டிடங்கள் பூமி நடுக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக தூர பார்வையிலே அவர்கள் மரத்தூளை கொண்டு அந்த மரத்தூளை வைத்து தூண்கள் செய்து, இறுக்கமான தூண்கள் செய்து, அதே வேளையிலே அந்த தூண்கள் சீமெண்டை விட பலமான தூண்களாக செய்து, அந்த மரத்தூள் தூண்களால், அந்த மரங்களால், அந்த பலகைகளால் அந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டதாகவும், அதனால் தான் விரைவாக இலகுவாக அந்த தீப்பிடித்து பரவியதாகவும் இங்கே கூறப்படுகிறது. அது அவருடைய கருத்து. அவர் பொதுவாக அதிகமான நாடுகளிலே கட்டட நிபுணத்துவம் வாய்ந்த பல வேலைகளை செய்திருக்கிறார். அதே வேளையில் அமெரிக்காவிலும் ஒரு சில இடங்களிலே அவர் தொழில் புரிந்திருக்கிறார். அந்த வகையிலே அந்த கருத்தும் நாங்கள் ஏற்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட தீ அணைப்பு, தீ ஏற்பட்டால் தீ அணைக்கின்ற விதமாக அந்த இடங்களிலே கேஸ் இணைப்புகள் வீட்டுக்குள் வைக்காமல் தூரமாக காணிக்குள் வைத்து அந்த கேஸ் வருகின்ற இணைப்பு ஏதாவது தீ பரவிவிட்டால் தாமாக மண் விழுந்து அந்த கேஸ் இணைப்பு அந்த வழிகளுக்குள் அந்த குழாய்களுக்குள் மண் நிரப்பப்பட்டு மணல்கள் நிரப்பப்பட்டு அது தானாகவே அணைகின்ற செயற்பாட்டில் தான் தானாக அணையக்கூடியவாறு தான் அந்த கட்டிட அமைப்புகள் அந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். இருந்தாலும் கூட பிடித்த தீ அந்த கேஸின் ஊடாக அந்த கேஸ் லைனின் ஊடாக செல்லாமல் பரவலாக அந்த தீ காற்றினால் பரவி அடுக்கு மாளிகையில் அடுக்குமாடி கட்டிடங்கள் தொடர்ந்து இருப்பதனால் அதன் ஊடாக பரவி பெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. இதிலே 30,000க்கு மேற்பட்ட அகதிகள் உடையில்லாமல், உறைவிடம் இல்லாமல், உணவில்லாமல் தெருவிலே நிற்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை அமெரிக்க அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த கட்டிடங்கள் மீண்டும் கட்டப்படலாம். அதாவது அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் இந்த தீ விபத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கும் கட்டாயம் அங்கே காப்புறுதி நிறுவனங்கள் நஷ்ட ஈடு வழங்கும். அதனால் அதை கட்டி முடிக்க முடியும். ஆனால் அவர்களுடைய மனதிலே ஏற்பட்ட வடுவும் அதை பார்த்த பீதியும் அவர்கள் இழந்த உயிர்களையும் மீட்டெடுத்து கொடுப்பதற்கு ஆண்டவனால் கூட முடியாது. ஒரு வகையிலே மற்றவர்கள் கூறுகிறார்கள், இவர்கள் உலக நாடு பூராகவும் ஆயுதம் வியாபாரம் செய்து ஒவ்வொரு நாடுகளுக்கு சென்று ஒவ்வொரு மக்களையும் அங்கே இருக்கின்ற தங்களுடைய எதிரிகளை அழிக்கின்ற பொழுது மக்களையும் அழித்தார்கள். அந்த சாபந்தான் இங்கே இவர்களை வாட்டுகிறது என்றும் கூறுகிறார்கள். இது ஒரு Lanka4 ஊடகத்தினூடாக ஒரு ஒவ்வாத செய்தியாக பார்க்கின்றோம். அது அரசாங்கம் செய்ததற்கும் மக்களுக்கும் இடையே தொடர்பு இல்லை என்பதை தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது ஆன்மீகவாதிகளோ அல்லது ஆத்திரத்திலோ கோபத்திலோ யாராவது கூறலாம். அதை ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு இது அங்கே அதாவது அமெரிக்காவின் புவிசார் நிலை அல்லது புவிசார் சூழல், அந்த சூழலால் ஏற்படுகின்ற பிரச்சனை. அமெரிக்காவில் தீ விபத்து என்பது, காடெறிவது என்பது, பூமி நடுக்கம் வருவது என்பது, சுழல் காத்து வருவது என்பது அது புதிதான விடயம் அல்ல. இருந்தாலும் கூட இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற விபத்துக்களும் இந்த தீ விபத்தும் இந்த தீ எரிந்த அழிந்த இடங்களும் வந்து இடங்களையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே பெரும் பணக்காரர் இருந்த இடங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு முன்பாக காடுகள் இருக்கின்ற பொழுது போக்குவரத்து மற்றும் அங்கே விவசாயங்கள் அழிக்கப்படும். ஆனால் இங்கே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பெரும் அமெரிக்காவிலே பெரும் பணக்காரர் மூவின மக்கள், அதுவும் மூவின மக்கள் யூதர்களாக இருந்தால் அந்த இடத்திலே பெரும் பணக்கார யூதர்களாக இருந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களாக இருந்தால் அந்த அரபு நாட்டைச் சேர்ந்த பெரும் பெரும் பண முதலைகள்லாம் அங்கே இருந்திருக்கிறார்கள். இந்தியர்களை பார்க்கின்ற பொழுது இந்தியர்களும் பெரும் வியாபாரிகளாகவும் பெரும் ஐடி தொழில்நுட்ப வீராளர்களாகவும் பலர் இருந்திருக்கிறார்கள். பலர் தெருவுக்கு வந்திருக்கிறார்கள். இருந்தும் தொடர்ந்தும் இந்த தீ எரிந்து கொண்டிருக்கிறது. அதனை அணைக்கின்ற செயற்பாட்டில் தீயணைப்பு படையும் தன்னுடைய சேவையை முடுக்கிவிட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு பெரிய ஒரு நிறுவனம் அல்லது ஒரு வீடு எரிகின்ற பொழுது தீயணைப்பு படை பல அந்த எங்கே இருக்கின்ற பல தீயணைப்பு படை சென்று அணைக்கும். ஆனால் இது ஒரு நகரமே எரிந்து கொண்டிருக்கின்றது. எரிந்து கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட இந்த நகரம் பாரிஸ் நகர், பிரான்சில் இருக்கின்ற பாரிஸ் நகரத்திற்கு ஒப்பானதாக, பாரிஸ் நகரத்தின் அளவிற்கு ஒப்பானதாக இந்த நகரம் அளவிற்கு அழிந்து எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கிறது. இதை அணைப்பதற்கு கடவுளால் வந்தாலும் கூட அதை அணைக்க முடியாது என்கின்ற அளவிற்கு அது தன்னுடைய தீ தன்னுடைய கோர தாண்டவத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆம், Lanka4 ஊடக நேயர்களே, இப்படியான செயல்கள் அங்கே மாத்திரமல்ல எங்கேயும் வரலாம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனித நேயத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரோடு என்ன பிரச்சனை வந்தாலும், உதாரணத்துக்கு நாங்கள் எடுக்கின்ற பொழுது ஜெர்மனாக இருந்தாலும் சரி, ஜெர்மன் கூட ஒரு வேளையிலே அமெரிக்காவால் பாதிக்கப்பட்ட நாடுதான். அதே வேளையில் ஜப்பான் பாதிக்கப்பட்ட நாடுதான். அவர்கள் அமைதியாக அவர்கள் எதிர்த்து கொள்ளாமல் மீண்டும் தங்களை உருவாக்குகின்ற நிலைமையிலும், தங்களை முன்னேற்றுகின்ற நிலைமையிலும், தங்களை வளர்த்து கொள்கின்ற நிலைமையிலும் மும்மரத்திலும் அவர்கள் மூச்சு விடாத அளவிற்கு உழைப்பை 12 மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்கின்ற ஜப்பானிய மக்களை பார்த்தாவது நாம் எங்களால் எதுவும் முடியாது, ஆனால் இயற்கை என்று ஒன்று இருக்கிறது, அது கடவுளுக்கு சமனானது, அது எங்கேயும் எதுவும் நடக்கலாம், அது நாங்கள் நன்மை செய்கின்றோமோ தீமை செய்கின்றோமோ என்று பார்க்காது. அதிலே அப்படி பார்க்க போனால், தீமை செய்தவர்கள் என்று பார்க்க போனால் லாஸ் ஏஞ்சல் அந்த நகரத்திலே இருக்கின்ற அந்த அத்தனை பேரும் தீமை செய்தவர்களா? இல்லையே. இவற்றையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது உலகத்திலே சமாதானம் விரைவிலே வர வேண்டும். இப்படியான செயல்கள், அதாவது இப்படியான சம்பவங்களை நாங்கள் பார்த்தாவது இந்த போர் தொடுக்கின்ற நாடுகள் தம்மை தம்மோடு தாம் பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும். மக்களை கொல்லுவது இலகுவான விடயம், கொல்லுவது இலகுவான விடயம், ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவது மற்றவர்களுக்கு விலகுவான விடயமல்ல. இதனால் இப்படியே தொடருமாக இருந்தால் உலகமே மன நோயில் பீடிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கொருவர் அடிபட்டே இறந்து விடுவார்கள் என்பதை நாங்கள் கட்டாயம் இந்த தருணத்திலே நினைத்து கொள்ள வேண்டும். இது அமெரிக்காவுக்கான பாடமும் அல்ல, உலகுக்கான பாடமாக எடுத்து எங்களால் முடிந்தவரையில் மற்றவர்களோடு மனம் நோகாமல், மற்றவர்களோடு ஒன்றிணைந்து, மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து, போட்டி போட்டு விட்டு கொடுத்து எங்களால் முடிந்தவரை எங்களுடைய வாழ்வாதாரத்தை, எங்களுடைய இந்த குறுகிய வாழ்வை வாழ வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் எங்களுடைய முகநூலை லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு உடனடியாக செய்தி கிடைக்கும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளோடு இணைந்திருப்போம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.